Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, good morning, how are you?
Good morning இருக்கட்டும். நீங்கள் யாரு விடிய காத்தால?
என்ன தெரியாதே, நான் தான் சைக்கிள் கடை கந்தசாமின்ற மகன் கதைக்கிறேன். அதோட உங்களோட வீடு இருக்கிற சேம் ஸ்ட்ரீட்ல நானும் இருக்கிறேன்.
என்ன சொல்லுவீங்க? ஹைலேண்ட் அவென்யூ உங்களோட வீடு?
எனக்கு வீடு வேண்டோணும் என்ற புரோக்கர்கிட்ட சொல்ல, புரோக்கர் சொன்னார் ஹைலண்ட் அவென்யூல வீடு இருக்குது வேண்டுங்கோ என்று சொன்னால் ஹைலண்ட் அவென்யூல வீடு வேண்டினால் எப்பவும் ஹையா இருக்கலாம் என்று சொன்னார். அதை நம்பி நானும் வேண்டி போட்டேன் வீடு.
சரி, இப்ப என்னத்துக்கு எனக்கு கால் பண்ணிருந்தீங்க?
இந்த வீக் உங்களோட வீட்டு ஒரு பாட்டியும் இல்லையே, அதுதான் கேட்ப.
எங்கட வீட்டுல பாட்டி நடக்கும், வீட்டுல இருக்கிற பாட்டி துள்ளி நடப்பா, உங்களுக்கு என்ன?
இல்ல, ஒரு வீடு இருந்தால் ஒரு மாதத்துல 2 வீக்குக்கு பாட்டி நடக்கலாம். இது ஒவ்வொரு வீக்கும் இல்லை உங்களோட வீட்டை பாட்டி நடக்குது.
இப்ப விளங்குது நீங்கள் யாருண்டு. இந்த ஸ்ட்ரீட்ல எந்தெந்த வீட்டை பாட்டி நடக்குது, என்ன புதினம் நடக்குதுன்னு பாக்குறதுக்காக இந்த குடி ரெண்டும் பார்க்காம ஜாக்கெட்டை போட்டுக்கொண்டு வாக் போற நீங்களானே. இதுதான் சொல்லுகிறது, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துல வீடு வேண்டக்கூடாதுன்ட்டு.
அப்படி நீங்கள் வீடு வேண்டோணும் என்றால் செவ்வாய் கிரகத்துல தான் வீடு பார்க்க வேணும். சரியப்பா, இந்த பாட்டிக்கு கண்ண காசு முடியும், என்ன ஏதாவது பிஸ்னஸ் செய்கிறீங்களே நீங்கள்?
இங்க வாங்கோ, நாங்கள் ஊர்லயே இருக்கேக்குள்ள எந்த நாளும் பாட்டி வைக்குவாக்கெல்லாம் நாங்கள்.
அப்ப நீங்கள் ஊர்ல எந்த இடம்?
நாங்கள் புத்தூர்.
இப்பதானே விளங்குது, எங்கடப்பா புத்துச்செந்தில சைக்கிள் கடை வச்சிருந்தவர் தெரியுமே.
அப்போ உங்களுக்கு புத்தூர்ல குட்டிய தெரியுமோ? அவர் எங்கட பெரியப்பா.
அப்படி சொல்லுங்க, குட்டியும் கூட பெரியப்பாவே. அந்த நேரமே அச்சுவேலி ஆவரங்கால இருந்து வாரவ போறவையெல்லாம் சொல்லுவினம், நாங்கள் குட்டி வீட்டை பாட்டிக்கு போறோம் அல்லது குட்டி வீட்டு பாட்டி முடிஞ்சு வாரம்ண்டு.
இப்ப விளங்குதே, பாட்டி எங்களை பிளட்டோட ஊர்னது.
இங்க வாங்கோ, நீங்கள் பாட்டி செய்யுங்கோ, அடுத்த முறை பாட்டி செய்யக்கல உங்களோட வீட்டுக்கு முன்னால் ஒரு டிராபிக் சிக்னல் போட்டால் என்ன?
இது என்ன புது கதையாகிறார்? ஏன் டிராபிக் போலீஸ்?
ஏனென்று சொன்னா பாருங்க, உங்களோட வீட்டுக்கு பாட்டிக்கு வாராக்கள் கண்டபடி ரோட்டில் காரை பார்க் பண்ணினோம். அதோட பாருங்க, உங்களோட வீட்டில் உள்ளுக்குள்ளேருந்து ரோட்டுக்கு ஓடி வரினா சின்ன பிள்ளைகளும் ஓடி வரினம். இதால பாருங்க ஆக்சிடென்ட்டுகள் நடக்கலாம் தானே.
உங்களோட கதையை பார்த்தா போலீஸில கம்ப்ளைண்ட் பண்ணி போல நடக்குது.
இங்கே பாருங்க, நான் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு உதவி செய்யத்தான் நான் உங்களுக்கு கால் பண்ணினான். என்னண்டா, எங்களோட வீடு பெரிய வீடு, செக்யூரிட்டி கேமரா போட்டது, பெரிய டிரைவே, ஏன் உங்களோட பாட்டிக்கு வாராக்கள் 4 காரை கொண்டு இந்த டிரைவேல விடலாம் தானே. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களோட டிரைவேல விட்ட கார் ஒழுங்கா இருக்குதோன்னு சொல்லி எங்களோட வீட்டுக்குள்ளே இருந்து எங்களோட செக்யூரிட்டி கேமராவில் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு மணத்தியாலத்துக்கு ஒரு $20 பே பண்ணினால் என்ன? இவ்வளோ பெரிய பாட்டி செய்கிறீங்க, பெரிய காசு.
நீங்கள் உண்மையாத்தான் உதவி செய்வீங்களோ அல்லது விளங்கேல்ல எனக்கு.
அதோட பாருங்க, நான் இன்னொரு விஷயமும் நோட் பண்றேன். நான் உங்களோட வீட்டை பாட்டி முடிஞ்சு வரைக்குள்ள நட்டைகளை பார்க்கவே தெரியும் உங்களோட வீட்டில் இப்படி பாட்டி நடந்தேன். அதோட பாருங்க, வந்து எந்த கார் தாங்கள் வந்த கார் எதுன்னு தெரியாம தடுமாறுறதை நான் வீட்டே இருந்து தான் செக்யூரிட்டி கேமராவில் பார்க்குறேன்.
அப்போ செக்யூரிட்டி கேமரா எல்லாம் பார்க்கவே வேணாம். இப்ப டிவி ஒன்றும் பார்க்கவே இல்லை போல நடக்குது நீங்க.
எல்லாம் ஒரு சமூக சேவை தான் பாருங்கோ. இப்ப பாருங்கோ, தச்சல இந்த நிலைமையில கார் ஓடிக்கொண்டு போனால் ஏதாவது நடந்துட்டால்?
இங்க பாருங்கோ, எங்கட ஆட்களுக்கு வந்து வீட்டில இருந்து கொண்டு வந்து அவ இந்த கார் இதுதான் உண்ட காருண்டு அவ இந்த சேரிங்கில கையை வை என்று சொன்னா பாருங்கோ, அதை தங்களை வீட்டு டிரைவில போக மட்டும் கிளியில கார் ஓடி கொண்டு போவின.
எனக்கு தெரியும் தானே குட்டி, உங்களோட பெரியப்பான்னு சொன்னால் உங்களுடைய ஆக்கள்கிட்ட டிரைவிங்கை பற்றி எனக்கு தெரியும் தானே பாருங்கோ. ஆனால் பாருங்கோ, சில வேளையில் போலீஸ் இடையில படித்து டிக்கெட்டுகளை கொடுத்து விட்டா அதே நேரத்தில் சில வேளையில் போய்க்கல பாருங்க, இந்த ஹஸ்பண்ட் வைஃபுக்குள்ள பிரச்சனை வந்து போலீஸ் மறிச்ச உடனே அவன் என்னத்துக்கு மறிக்கிறான்னு தெரியாமல் ஐயோ இந்த ஹஸ்பண்ட் நல்ல ஹஸ்பண்ட் குடித்தா மட்டும்தான் இப்படி பிரச்சனை என்று சொல்லினா பிரச்சனை தானே.
நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்காதீங்க.
நான் யோசிக்க மாட்டேன் பாருங்க. நான் இவ்வளோ நாளும் சொல்லல, இப்போ சொல்லுறேன். இந்த மூத்த மருமகன் வந்து ஓபிபி, அவனை மூத்த மருமகனை பார்த்து கடைசி மகனும் இப்போ டுரம் போலீஸில் வேலை செய்கிறான். நான் என்ன செய்வேன் என்று சொன்னா பாருங்க, இப்படி பாட்டி வலிக்கிட்டு போய்க்கல மூத்த மருமகனுக்கோ அல்லது கடைசி மகனுக்கோ அடிச்சு சொல்லுவேன், இப்படி பாட்டி முடிஞ்சு வருகின ஒருக்கா பார்த்து கொள்ளும் கோட்டு ஒரு சின்ன ஃபோன் கால் தான்.
என்ன இப்ப வெரட்டுவீங்களே?
இல்லை, நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி நீங்கள் தப்பாக விளங்குறீங்க. எந்த வீட்டை 4 ரூம் இருக்குது. பாட்டி முடிஞ்சு ஏன் இந்த நிலைமையில போகணும்? உங்களோட வீட்டை பாட்டி நடக்குதுன்னு சொன்னால் இந்த ரூமை ஒரு ஹோட்டல் ரூமாக மாற்றி விடுறேனே. வீட்டை அந்த இரவு வந்து வீட்டை நின்று காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வைக்கிறேன். என்ன ஒரு நைட்டுக்கு $200 படி பே பண்ணுங்கோ. நீங்கள் எவ்வளவு பேர் எத்தனை பேர் வரப்போயினம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். அந்த ரூம் சார்ஜோட கிளீனிங் சார்ஜஸும் வரும்.
ஏன் கிளீனிங் சார்ஜஸ் சார்?
பாட்டி என்று சொன்னால் பாருங்க, வந்து பாத்தியத்துகள் எடுத்து கொஞ்சம் இருக்கும் தானே அந்த பிரச்சனை. அதால் கிளீனிங்கள் வரலாம். அப்போ வந்து கிளீனிங் சார்ஜஸும் இருக்கும். அதோடு வந்து பாருங்கோ, இனி எங்களோட வீடு பெரிய வீடு சொன்னான் தானே, இருக்கிற சாமான்களும் விலையுந்த சாமான்கள். சில வேளையில் பாட்டி முடிஞ்சாக்கள் வந்து இரவில் தங்கி போட்டு நடக்கல அங்கே நேக்க கால் தட்டுப்பட்டு கை தட்டுப்பட்டு சாமான்கள் உடைஞ்சாலும் பாருங்க, ஒரு செக்யூரிட்டி டிபாசிட் வந்து 5000.
என்ன சரியான வேட்டெல்லாம் கையாக்கல.
ரேட் கையெண்டு பார்க்க போகிறீங்களோ இல்லை நான் ஃபோன் பண்ணி சில வேளையில் டிக்கெட்டுகளை வந்தால் பெரிய பெரிய பிரச்சனைகள் என்ன கோர்ட் கேஸுகள் உண்டு. அது உங்களோட வசதியை பொறுத்து எல்லாம் ஒரு சமூக சேவை தானே பாருங்கோ.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டி, இப்படி யோசனை எல்லாம் உங்களுக்கு எப்படி வருது?
இஞ்ச பாரம் என்னென்று சொன்னா பாருங்க, இப்போ எல்லா வேலையும் ஓட்டமேஷன். இந்த ஏஐ வந்துன்னு சொன்னால் எப்படி காசு உழைக்கிறது, இப்படி இப்படி வித்தியாசமாக யோசிச்சா தானே சம்பாதிக்கிற வழியை பார்க்கலாம். அதுதான் சொல்லுவாங்க பாருங்க, canada வில் உழைக்கிறதுக்கு கணக்க வழி இருக்குது, அதில் ஒரு வழிதான் இது.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.